இற்றை வரை நாட்டின் பல்வேறு பின்தங்கிய கிராமங்களில் சீரான வீதி கட்டமைப்பு இன்றி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்தின் 15ஆம் நாள் இன்றாகும்.
வவுனியா, அம்பாறை, மாத்தளை மற்றும் கொழும்பு மாவட்டங்களின் பல இடங்களுக்கு சென்று கம்மெத்த குழுவினர் மக்களை நேரடியாக சந்தித்தனர்.
வாவி போன்ற காட்சியளிக்கும் அம்பாறை நெய்னாக்காடு கிராமமே இது. மழைக்காலங்களில் சேனாநாயக்க சமுத்திரத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதால் நெய்னாக்காடு வீதி நீர் பிரவாகத்தில் மூழ்குகின்றது. இதன் பின்னர் இங்குள்ள சுமார் 150 குடும்பங்களின் பயணமோ உயிர் அச்சுறுத்தல் மிகுந்ததாகவே அமைகின்றது.
சேனநாயக்க சமுத்திரத்தின் வடிச்சலாற்றின் மேல் இருக்கிற அணைக்கட்டுகள் மணலேற்றிப்பட்டதால் இது இவ்வளவுக்கு வெள்ளத்துக்கு முதல் காரணம். சம்மாந்துறை கல்மை நோக்கி செல்ற வாகனங்கள் தடைப்பட்டு அப்பாவி மக்கள் இந்த பஸ் காத்து கொண்டு இருக்கிறார்கள்.
அம்பாறை வழியாக மஜித்புரம் பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியே இது. 4 கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட இந்த வீதியை நாளாந்தம் நூற்றுக்கணக்கானோர் பயன்படுத்துகின்றனர்.
மிகவும் கடினத்துக்கு மத்தியில் இந்த மக்கள் செல்கின்றார்கள். இந்த பாதையை இந்த அரசாங்கம் துரிதப்படுத்தி செய்து தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சீரான வீதி இற்றை வரை எட்டாக்கனியாக உள்ள அஷ்ரப் நகர் கிராமத்திற்கும் செல்லும் முயற்சிக்கு பெருவெள்ளம் குந்தகமாய் அமைந்திருந்தது. மழைக்காலத்தில் தீவாய் காட்சியளிக்கும் அஷ்ரப் நகரில் கண்களுக்கு எட்டிய தூரத்தில் மக்கள் நடமாட்டத்தை கம்மெத்த குழாத்தினரால் காண இயலவில்லை. விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட வவுனியா ஆசிக்குளம் கிராமமே இது. நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு இங்குள்ள குளம் வரமாக இருந்தாலும் இன்று சின்ன பொதுக்குளம் காடு மண்டி காட்சியளிக்கின்றது.
இதுக்கு அங்காலையும் கூடுதலான நிலம் இருக்குது. இந்த குளத்தை நம்பி சிறுபோகம் செய்கிறதுக்கு தண்ணி காணாது. காலபோகம் மட்டும்தான் இந்த மலையை நம்பி இந்த குளத்தில் செய்கிறது. இந்த குளத்தை தூர்வாரி புனரமைப்பு செய்து தந்தால் விவசாயத்தை செய்வாங்கன்றது.
சிதம்பரபுரம் கற்குளம் பகுதிக்கு சென்ற கம்மெத்த குழாத்தினருக்கு வறுமையின் கோரப்பிடியில் திணறும் மக்களை காண முடிந்தது.
அப்போ எங்களுக்கு வறுமையில் சரியான கஷ்டம். இப்போ வீடு எல்லாம் எங்களுக்கு ஒழுகுது தண்ணி. அப்போ நாங்கள் அரசாங்கம் இதுக்கெல்லாம் போய்ட்டு சொன்னோம். அவங்க ஒன்றும் உதவி வந்து பார்க்கவே இல்லை இது வரைக்கும்.
வீட்டு பிரச்சினை தொடர்பில் நன்கறிந்தவர்கள் கொழும்பு மக்களை. கொழும்பில் உள்ள திம்பிரிகாசியாய பகுதியில் ஒரே வீட்டில் 2 அல்லது 3 குடும்பங்கள் வசிக்கின்றனர். கம்மெத்த இல்லங்கள் தோறும் சென்ற குழுவினர் இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர். வீடுகளுக்கு முன்பாக உள்ள வடிகான் கட்டமைப்புகள் சீரின்மையினால் சிறு மழைக்கும் வெள்ளம் ஏற்படும் அபாயத்தை இவர்கள் எதிர்நோக்கியுள்ளனர். கம்மெத்த குழாத்தினர் நுகேகொடை நாகாவத்தை பகுதிக்கும் கள விஜயம் செய்தனர். அழகான வசதியான வாழ்க்கை என்பது வெறும் கனவு மாத்திரமே. குப்பை கிடங்கிற்கு மத்தியில் இங்குள்ள மக்கள் வாழ வேண்டிய நிர்பந்தத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
இது சீக்கிரியாவின் புதிய நகரம். சுற்றுலா பயணிகளுக்கு அழகு நிறைந்த பகுதி. பிரதேச மக்களுக்கோ அவ்வாறாக இல்லை. தம்புளை, கலாவெட்டி உள்ளிட்ட கிராமங்களில் மக்களை சந்தித்து உரையாடும் போது பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் குறித்த தரவுகளை பதிவு செய்து கொண்டனர். நாளை மகத்தான மனிதநேய பணியின் 16ஆம் நாள். மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிய கம்மது குழுவினர் தயார் நிலையில்.
News First.
மக்களுடன்.